ஓம் கிரீமாதித்யாயச சோமாய மங்களாய புதாயச குருசுக்குர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. காலபுருஷனுக்கு நான்காவது ராசி கடகராசி, நீர் ராசி என்று அழைக்கப்படும் மிகவும் யோகம் பெற்ற ராசி. அதனால்தான் இந்த கடகராசியில் பிறப்பவர் நீர்நிலையில் வாழும் ராஜயோகம் பெற்றவர்களாகவும், தன் நிலையில் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் சமூகத்தில் அந்தஸ்து பெற்றவராக, அரசியல் நிதர்சனமான பதவியோகம் பெற்றவராகவும், ராஜாங்க பதவியில் வைக்கும் ராஜயோகம் பெற்றவராகவும், மாடி வீடு தோட்டத்தருவிலே வாழும் நீர்நிலையில் வாழும் வெகு வெகு தனயோகம் பெற்றவராய் இருக்கின்றார்கள். பெரும்பாலும் வாகன யோகத்துக்கு குறைவிருக்காது, வீடு மனை ஸ்திரச்சொத்து யோகத்துக்கு குறைவிருக்காது. தன்னை சொல் நீர்வள யோகத்தை அதிகம் பெற்றிருப்பார்கள் இந்த கடகராசிக்காரர்கள். இந்த ராசியில்தான் காலபுருஷனுக்கு ஒன்பது கூடிய குரு பகவான் உச்சம் அடைகிறார். அப்படி ஒரு தன தனபரவு பணவரவு படைத்த அற்புதமான ராசி, சதுத்த கேந்திர ராசி, சுகஸ்தானங்களை அதிகம் பூமியில் பெறும் ராசி இந்த கடகராசி. பூசம் புனர்பூசம் ஆயிலின் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த ராசியில் அவதாரம் செய்கிறார்கள். பூசம் என்ற சனி பகவான் நட்சத்திரம் இவர் நல்ல உழைப்பாளியாக உருவாக்குகின்றது. புனர்பூசம் நட்சத்திரம் நீதிமானாய் உருவாக்குகிறது. ஆயிலிய நட்சத்திரம் நல்ல நிபுணயோகம் பெற்ற அறிவாளியாகவும் நல்ல ராஜதந்திரியாகவும் கலெக்டர் போன்ற மிகப்பெரிய ராஜயோக பதவிகளையும் அரசாங்கத்தில் மிகப்பெரிய உயர் பதவி வைக்கக்கூடிய மிகப்பெரிய கெஜெட் ரேஞ்சர் ஆஃபீஸர்லாம் இந்த ஆயில் நட்சத்திரம் இவர்களுக்கு தருகிறது. அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிறந்த எட்டு மாத க ஒம்பது மாத காலங்கள் இவர்கள் ஒய்யாரமாய் வாழ்ந்து வண்ணமாய் இருந்தார்கள். ஆனால் இன்னும் நாற்பது நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் மிக திடீரென்று டாப்பாக செல்லக்கூடிய, அதாவது டாப் கியரில் செல்லக்கூடிய, உயர்ந்த ஸ்தானத்தில் செல்லக்கூடிய உன்னதமான உயர்வளிக்கும் ராஜயோகம் அமைகிறது. ஏனெனில் உங்கள் ராசிக்கு ஆறுக்கும் ஒம்பது கூடிய குரு பகவான், காலபுருஷனுக்கு ஒன்பது கூடிய குரு பகவான் உங்கள் ராசியிலே வருகிறார். அதுதான் விசேஷம். பாக்கியாதிபதி ராசியில் ஒப்பாது, ஒன்பது கூடிய குரு பகவான் ராசியில் ஒப்பாது உயர்வளிக்கும் ராஜயோகம் உன்னத ராஜயோகம் மகாலட்சுமி யோகமாகும். நீங்கள் இருந்த இடத்திலே உங்களை பதவி தேடி வரும், இருந்த இடத்திலே உங்களை செல்வம் தேடி வரும், இருந்த இடத்திலே உங்கள் அயர் அரசாங்கத்தின் ஆதரவு ஆதரவு அரசி ஆணைகள் தேடி வரும் காலம், மாலை போட்டு வர உங்களுக்கு ஓடி வரும் காலங்கள் அக்டோபர் எட்டு. அக்டோபர் மாதம், அக்டோபர் மாதம் ஆதாய தினம் எங்கு அடிக்கின்றது. அக்டோபர் மாதம், அக்டோபர் மாதம் ஆதாய தினம் எங்கு அடிக்கின்றது. அதிர்ஷ்டமழை தினம் பொழிகின்றது, அதிர்ஷ்டமழை தினம் பொழிகின்றது அக்டோபர் மாதம் முழுவதும் என்று சொல்வது மட்டுமில்லாமல் அக்டோபரிலிருந்து அங்கு எண்பத்தி எட்டு நாட்களை உங்கள் வாழ்க்கையை எண்ணங்கள் காரியங்கள் செயல்பட போறீங்க. ராசியில் இருந்த குரு பகவான் தன்னுடைய ஐந்தாவது பார்வையை ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய விருச்சிகமனையை பார்க்கும் பொழுது உங்களுக்கு குலதெய்வத்தின் குருவருள் கிடைக்கும். ஆண் குழந்தை இல்லாதவருக்கு ஆண் குழந்தை யோகம் கிடைக்கும். தெய்வத்தின் அனுக்கிரகம் கிடைக்கும். குலதெய்வத்தின் குரு முருகப்பெருமான் திருவிழா கிடைச்சி நீங்கள் உயர்ந்த ஸ்தானத்துக்கு வர போகிறீங்க. ஏழாம் இடத்தை குரு பகவான் மகர ராசியை பார்க்கும் பொழுது உங்கள் ராசி நல்ல கூட்டாளிகள் இந்த காலகட்டங்கள் கிடைப்பாங்க. நல்ல மனைவழி ஆதரவு கிடைக்கும். மனைவழி ஸ்திரச்சொத்து விற்கக்கூடிய நிலை ஏற்படும். இந்த மனைவழி ஸ்திரச்சொத்தினால் உங்களுக்கு ஆதாயங்கள் அதிகம் கிடைக்கும். தகப்பனார் தேடி சொத்து சுகம் கிடைக்கும். தொழிலில் புதிய மாற்றத்தை கண்டுபிடிக்க போறீங்க. அரசியலின் நிதர்சனமாக பதவி யோகத்தை கூட்டாளி மூலம் உயர்ந்த ஸ்தானத்தில் செல்ல போறீங்க. இவருடைய ஒன்பதாவது விசேஷ பார்வை இந்த சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பது இருக்கும்போது ஒன்பது உள்ள சனியை பார்க்கும்போது ஒய்யாரமாய் பணத்தட்டுப்பாடு இல்லாத வெளிநாட்டு வழி வாழ் வருமானத்தையும் வெளிநாட்டு சிலருக்கு செட்டில் ஆகக்கூடிய ராஜயோகத்தையும் இந்த குரு பகவான் இந்த காலகட்டங்கள் தருகிறார். குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாவது பார்வையை காலபுருஷுக்கு பன்னெண்டு என்று சொல்லி மீனமனையை பார்ப்பதும் அங்குள்ள சனியை பார்ப்பதும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அச அசாத்தியமான சாதனைகளை பல செய்யக்கூடிய நிலை ஏற்படும். அக்டோபர் எட்டிலிருந்து டிசம்பர் இருபதுக்குள் உங்கள் வாழ்க்கையே மிகப்பெரிய திருப்புமுனையின் மாதமாக, திருப்புமுனையின் வருடமாக, வெற்றியின் வருடமாக அமையப் போகின்றது. இந்த காலகட்டங்கள் நீங்கள் அதிர்ஷ்ட வழியால் லாட்ரி யோகம் அடிக்கும், சிலருக்கு புதல் யோகம் அடிக்கும், சிலருக்கு மனைவழி ஸ்திரச்சொத்து கட்டுக்கட்டாய் சேரும், சிலருக்கு ஏற்கனவே வாங்கி போட்ட சொத்தெல்லாம் பல வழிகளில் பல கோடிகளாக மாறக்கூடிய நேரமும் இந்த எண்பத்தி எட்டு நாட்களில் வரும். அந்த வகையில் நீங்கள் மகா யோக்கியசாலிகள், மகா பாக்கியசாலிகள் என்றே சொல்லலாம். மேலும் உங்களை சுற்றியுள்ள எல்லாவித கடன் வழக்கு வம்பு கோர்ட்டு கேஸ் எல்லாம் சாதகமாய் நல்ல தீர்வுக்கு வரும். உங்களுக்கு அரசாணை கிடைக்கும். சிலருக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். அரசாங்கத்தில் வேலையில் இருப்பவருக்கு உயர் பதவி கிடைக்கும். அரசியல் சாதாரண தொண்டனாக இருப்பவருக்கு பதவி யோகம் படிப்படியாக கிடைச்சி ராஜாங்க மரியாதை கிடைக்கக்கூடிய ராஜயோக பதவிகளும் பணபரமும் தனபரமும் இந்த கடகராசிக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். உங்களுக்கே எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துக்கு கரும்பாம்பு ராகு இருந்தாலும் அந்த எட்டாம் இடம் உங்களுக்கு சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில் செல்லும் பொழுது அந்த எட்டாம் இடத்தின் அதிபதியை குரு பகவான் பார்க்கும் உங்களுக்கு சங்கடங்கள் ஒன்றும் இல்லை. எல்லா சங்கடத்தையும் தீர்த்து உங்களுக்கு குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் நல்ல வெளிச்சத்தின் மாதமாக, வெற்றியின் மாதமாக, திகைப்பின் மாதமாக, சந்தோஷத்தின் மாதமாக மாற்ற போகின்றார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் யார் என்பதை தெரிய போகிறாங்க. இந்த கடகராசிக்காரர்கள் ஏற்கனவே வாழ்க்கையில் பலவித தடுமாற்றங்கள் இருந்தாலும் இந்த தடுமாற்றங்கள்லாம் மாறி உங்கள் வாழ்க்கையில் ஏமாற்றங்கள் குறைந்தி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய யோக மாற்றங்கள் கிடைக்கப் போகிறது. இந்த காலகட்டங்களில் நீங்கள் யோக நரசிம்மர் என்று அழைக்கப்படும் நரசிம்ம பெருமாளை நீங்கள் வழிபட்டு வரலாம்.
ஒரு புதன்கிழமை சென்று யோக நரசிம்மருக்கு உங்களால் முடிந்த ஐந்து அல்லது பதினான்கு அல்லது இருபத்தி மூணு நெய்விளக்கு தீபமிட்டு யோக நரசிம்மரை நேருக்கு நேராக பார்த்து நீங்கள் நினைத்த காரியத்தை நினைத்து சொல்லி வாருங்க. அந்த காரியத்தை யோக நரசிம்மர் உங்களுக்கு திகைக்காமல் கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை கொடுப்பார். மேலும் அருகில் உள்ள சிவாலயம் சென்று அங்குள்ள நந்திக்கு பாலபிஷேகம் செய்து வாருங்க. உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். நீங்கள் அசாத்தியமான சாதனை பெற்று ஆளே ஊரே வியந்து பார்க்கும் உன்னத ராஜயோகத்தை இந்த எண்பத்தி எட்டு நாட்களை இது கடகராசிக்காரர்கள் பெறுவது உண்மை. பலவித பிரச்சனைகள் உங்களை சூழலாம், கடன் வழக்கு உங்களை துரைத்து கொண்டிருக்கலாம், ஏன் வெக்கங்கள் அவமானங்கள் உங்களை தேடி ஓடி ஓடி நீங்கள் ஒளிந்து கொண்டு எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு, நிச்சயமாக ஒரு முடிவு உண்டு. இந்த எண்பத்தெட்டு நாட்களில் கடனுக்கு ஒரு முடிவு, வழக்குக்கு ஒரு முடிவு, உங்களுடைய ஆஸ்திக்கு ஒரு முடிவு, உங்கள் வீடு கட்டக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு முடிவு முடிஞ்சு பொருளாதாரத்தில் ஏற்றமும் மிகப்பெரிய மாற்றம் உயர்வழிக்கு உன்னத யோகத்தை கொடுக்க போகிறது. இந்த தொண்ணூறு நாட்களில் நம்ம கடகராசிக்கார ஆண்களாக இருந்தால் பெண்களால் ராஜயோகமும், பெண்களது ஆண்களால் எதிர்பார்த்த வழியில் ராஜயோகமும் கிடைக்கப் போகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் யார் என்பதை நிரூபிக்கும் நேரம் வரப்போகின்றது. சிலருக்கு மிகப்பெரிய ராஜாங்க பதவிகளும் மிகப்பெரிய ஆளிர மாலைக்கு சொந்தமான சைலன்சர் காரில் செல்லக்கூடிய ராஜயோகமும் இந்த தொண்ணூறு நாட்களில் இந்த குரு பகவான் உங்கள் வாழ்க்கையை தர ஆயத்தமாகிவிட்டார். ஆக மொத்தம் இந்த காலகட்டங்களில் நீங்கள் முடிந்தால் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் சென்று அங்குள்ள செந்தில் ஆண்டவரை ஒரு புதன்கிழமை இரவு தங்கி வியாழக்கிழமை காலை அதிகாலை இந்த திருச்செந்தூர் கடலில் நீராடி ஓம் சண்முகாய நமக என்று செந்தில் ஆண்டவரை வழிபட்டு பண்ணி இலை விபூதி சாத்தி நீங்கள் வழிபட்டு வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் எண்ணில்லா துன்பங்கள் நீங்கி எண்ணில்லா செல்வங்கள் பெற்று அளவில்லா ஆனந்தமும் எண்ணில்லா இன்பமும் பெற்று கோடா கோடி தனயோகம் கூட்டி குபேர துல்லிய ராஜயோகம் பெற்று தொண்ணூறு நாட்களில் மிகப்பெரிய தனவரவு பெறப்போறீங்க. ஆக மொத்தத்தில் இன்னும் நாற்பது நாட்களில் வர அதிசார குரு உங்கள் ராசிக்கு ஒன்பதுக்குரியவர் ராசியிலேயே உட்கார்ந்து ஒய்யாரமாக ஐந்து ஏழு ஒன்பதை பார்க்கும்போது ஆதாயமும் மனைவழி ஆதாயமும் அதிர்ஷ்டமும் தந்தவழி ஆதாயமும் புதையல் வருமானம் லாட்ரி வருமானம் குறித்து இந்த காலை மிகப்பெரிய தனவந்தராய் பல பலி அதிர்ஷ்டம் பெற்று என்றும் புத்த ராஜாவாய் என்றும் மக்கள் மனதில் பூக்கும் ரோஜாவாய் வாழ்வது இந்த கடகராசிக்காரர்கள் நிதர்சனமாய் உண்மை உண்மை உண்மை.